மான்விழியில் மயக்கமென்ன சங்கரேஸ்வரி, அத்தியாயம் இருபத்தி ஐந்து. கீழே தன்னை பேசியதைக் கண்டு எதிர்த்து பேசிய தன்னவளின் பேச்சுக்களை கேட்டவனோ தன் மனைவி அருகில் வந்ததும் இழுத்து மெல்ல தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான் தனஞ்செழியன். இது நாள் வரை அவனிடம் உணராத ஒரு புது உணர்வு மேனி முழுவதும் பரவுவதை உணர்ந்தாள் மகிழ்வதனி. தன் ஒற்றை கையை தன்னவனின் இடையில் வைத்து வாகாய் சாய்ந்து அவன் நெஞ்சில் முகம் புதைத்து இதய துடிப்பை கேட்டாள். இருவரும் சிறிது நேரம் அந்த மௌன நிலையிலே ஏகாந்த நேரத்தை ரசித்து கொண்டிருக்க, எனக்கு நீ வேணும் வதனி, உன்னை என்னைக்கும் நான் பத்திரமா பாத்துக்குவேன். கல்யாண மண்டபத்துல வச்சு முதல் முறையா பார்த்தேனே அன்னைக்கே நான் என் மனசை உன்கிட்ட கொடுத்துட்டேன். நீ எனக்காக இப்ப பேசின இந்த வார்த்தை போதுண்டி, என்னைக்கும் நீ என் கூட இருப்பேன்னு நிரூபிக்க. தேங்க்ஸ்மா. அவளின் கூந்தலை வருடியவாறு விழிமூடு கூறினான் தனஞ்செழியன். அவனின் உரிமையான அணைப்பும் வார்த்தைகளும் ஏற்கனவே நெகிழ்ந்திருந்த மனதை மேலும் மேலும் நெகிழ வைக்க உணர்ந்தாள். நான் உங்க அப்பா கிட்ட பேசினது தப்புதான், மன்னிச்சிருங்க. நான் அப்ப மட்டும் பேசாம இருந்திருந்தா அவர் உங்களை செத்திருக்க வேண்டியதானேன்னு சொல்லியிருப்பார். அதான் என் என்னை கேட்க முடியாம அப்படி பேசிட்டேன். I am really sorry. மெல்ல அவனிடம் விலகி தலை குனிந்து கொண்டு கூறினாள். தன்னவள் கூறும் இந்த வார்த்தையில் அவள் மனதில் தான் இருக்கிறோம் என்பது நன்றாக புரிய அதை அவள் உணர்ந்து வெளிப்படுத்தும் நாளுக்காக காக்க ஆரம்பித்தான் தனஞ்செழியன். முதல்ல உட்காருங்க என்றவாறு அவனை அமர வைத்து சேகரனால் ஏற்பட்ட காயத்திற்கு தானே முன்வந்து மருந்திட ஆரம்பித்தாள் மகிழ்வதனி. நீங்க சொன்னது சரின்னு நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு அப்படியெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு இப்படி வந்து நடக்கிறத பார்த்தாலே தெரியுது விஷப்பாம்பு அந்த சேகரன். உதிரம் கசிந்த இடத்தை துடைத்தவாறு மகிழ்வதினி கூற, என்னைக்கு எப்ப அவன் உன்கிட்ட பேசினா? சந்தேகமாய் கேட்டான் தனஞ்செழியன். அன்னைக்கு நம்ம அவங்க வீட்டு விருந்துக்கு போனோம்ல, அப்பதான் நாங்க உனக்கு துணையா இருப்போம், எந்த உதவினாலும் கேளுங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்றவள் அன்று விருந்துக்கு சென்ற தனா போன் பேச சென்றதும் மருதநாயகம் சேகரன் தன்னிடம் பேசியதை கூறினாள். ஓ, அப்ப அந்த சேகரன் சொன்னதாலதான் நீ அன்னைக்கு அப்புச்சி மேல கோவப்பட்டையா? சற்று கோபமாக கேட்க அவளோ ஆம் என மெல்ல தலையசைக்க சேகரன் மேல் ஏக கடுப்பில் இருந்தான் தனஞ்செழியன். சரி, அன்னைக்கு நீ ஏதோ கொலை பண்ண வந்தாங்கன்னு சொன்னியே, அது எப்போ, எத்தனை தடவை வந்திருக்காங்க, யாருன்னு உனக்கு அடையாளம் தெரியுமா? இதற்கும் சேகரனுக்கும் சம்பந்தம் இருக்குமோ என்ற நினைப்பில் தனஞ்செழியன் கேட்க, யாருன்னு எனக்கு தெரியாது. முகுந்தன் அண்ணா வந்த அன்னைக்கு தான் நாங்கள் கோயிலுக்கு போனோம். அப்பதான் அப்படி நடந்தது என்றவள் அன்று அங்கு நடந்ததையும் முகுந்தன் அதை பற்றி தன்னிடம் பேசியது, ஆள் பழங்கும் இடத்தில் பாம்பு வந்தது என அனைத்தையும் கூற கவனமுடன் கேட்டுக்கொண்டான் தனஞ்செழியன். சரி, நான் இப்பவே அண்ணா கிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன் என்றவனோ அவள் காயத்திற்கு முழுமையாய் மருந்திடும் முன்னே அந்த அறையை விட்டு ஏகத்துடன் சென்றான். அதன் பின் நேரம் செல்ல மெல்ல தயக்கத்துடன் மகிழ்வதனி கீழே இறங்கி வர அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருந்தனர். எதுவும் நடக்காதது போலிருக்க ஏனோ அவர்களின் முகத்தில் விழிக்க தடுமாறினாள் மகிழ்வதனி. அவள் தயங்கிக் கொண்டு தங்கள் முன்னே நிற்பதைக் கண்ட நாராயணன், என்னம்மா எதுவும் பேசணுமா என்க அவளோ தலையை மட்டும் அசைத்தாள். சொல்லுமா. அது வந்து மாமா, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் பேசின பேச்சு தப்பு தான். அவங்கள சொல்லும்போது என்னால் கேட்டுக்கிட்டு இருக்க முடியல. அதான் வெங்கடாச்சலத்தை பார்த்து தயங்கி கொண்டு உரைக்க அதை கேட்டவர், இல்லம்மா நான் தான் கோவத்துல பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம ஏதேதோ பேசிட்டேன். ஒன்றும் இல்லைம்மா, நீ போம்மா என்க சரி என்றவாறு தயக்கம் விலக சமையலறை நோக்கி சென்றாள் மகிழ்வதனி. அங்கிருந்த அனைவருக்கும் அவள் எதிர்த்து பேசியதை விட அவள் தனாவை முழுமனதாக ஏற்று கொண்டு விட்டாள் என்பதே சந்தோஷத்தை அளித்தது. மறுநாள் விடிய காலையிலே தன் உடைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த முகுந்தனை கண்ட மனைவியும் மகனும் அழுது கொண்டிருந்தனர். அவர்களை சமாதானப்படுத்தக்கூட நேரமில்லாது கிளம்பிக் கொண்டிருந்தான் முகுந்தன். என்னங்க இது, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தானே போக போறேன்னு சொன்னீங்க, இப்படி திடுதிடுப்புன்னு கிளம்புனா என்னங்க அர்த்தம்? கலங்கி கொண்டு வித்யா கேட்க, அதே நேரம் லட்சுமிபதியின் அழுகுரல் கேட்டு மாமியார் இருவரும் அங்கே வந்தனர். என்னாச்சு, எதுக்குமா பதி அழுகுறான் கேட்டவாறு ரெங்கநாயகி வர தன் மகனை கண்டதும், டேய் என்னடா இது இப்பவே கிளம்புற வேகமாய் கேட்டார். ஆமாமா இப்பவே வர சொல்லிட்டாங்க, என்ன பண்ண சொல்றீங்க? கலக்கம் சிறிது கூட இல்லாமல் அவசரமாக கிளம்ப. சரிடா, அதுக்காக இப்பவே கொஞ்ச நேரம் கழிச்சு உன் பையனையும் வித்யாவை சமாதானப்படுத்துடா, பாரு ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு ராஜேஸ்வரி தவிப்புடன் கூறினார். அவனுக்கும் அது கவலையை அளித்தாலும் நாட்டை காப்பாற்றும் பொறுப்பு தன்னிடம் இருக்கும்போது தன் குடும்பத்தை எண்ணி கவலை கொள்ளக்கூட நேரமில்லாது தன் மனைவியை கண்டான். அழுது கொண்டிருந்த தன் குழந்தையை அணைத்து கொண்ட வித்யா விழியசைவில் சமாதானம் கூறினாள். அவளைக் கண்டு மெல்லகை புன்னகை உதிர்த்த முகுந்தன் தன்னை உடைகளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். அதே நேரம் மற்றவர்களும் அங்கே இருக்க அனைவரிடமும் தான் கிளம்புவதாக கூறினான் முகுந்தன். அனைவருக்குமே அது வருத்தம் இருந்தாலும் அவன் செல்ல வேண்டிய கட்டாயம் என்பதால் அவனை அனுப்பி வைக்க பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கினான். தன் அண்ணன் தம்பி இருவரையும் அணைத்து விடுவித்தவன் குழந்தைகளையும் சிறிது நேரம் கொஞ்சி தன் மனைவியிடம் வெளியசைவில் விடை பெற்றான்.
அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு நின்ற வித்யாவை ஆதரவாய் அணைத்து கொண்டாள் இந்துமதி. மகிழ்வதனியை நோக்கி வந்தவன், சாரிம்மா, என்னால உனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல. ஆனா அதை நிறைவேற்றுற பொறுப்பை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்கேன். கண்டிப்பா இனிமே உனக்கு எந்த ஆபத்தும் வராதுமா. அப்புறம் நேற்று தனா கிட்ட நான் எல்லாமே சொல்லிட்டேன். அவ உனக்கு என்னைக்கு பாதுகாப்பா இருப்பா. அப்புச்சி மேல நீ எவ்வளோ கோவத்துல இருக்கேன்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா ப்ளீஸ், அவர் வயசானவர், எனக்காக கொஞ்சம் கன்சிடர் பண்ணுமா. அவர்கிட்ட பேசு சரியா என்க. அவளோ மெல்ல சரி என தலையசைத்தாள். அதன் பின் அங்கிருந்து கிளம்ப தனஞ்செழியன் காரினை எடுக்க மனதிற்குள் வேதனையோடு முகத்தில் புன்னகையுடன் அங்கிருந்து சென்றான் முகுந்தன். முதல் இரண்டு நாள் வித்யா எதையோ இழந்தது போல் தெரிய, அதன் பின் வந்த நாட்கள் அது பழகி போக ஆரம்பித்தது. எப்போதும் போல் நடமாட ஆரம்பித்தாள் வித்யா. நாட்கள் செல்ல அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவு உண்ணும் பழக்கம் போல் மருமகளில் நின்று பரிமாறிக் கொண்டிருந்தனர். அம்மாடி மகிழு, உன்னால இன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்கம்மா. தனி கஷ்டமே இல்லைம்மா. அப்புறம் எங்கன்னா ஊருக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? பெரிய வீட்டுக்கு வந்த மூணு மருமகளும் தங்கமான குணமா இருக்காங்க, எல்லாருக்கும் உதவி செய்யறாங்கன்னு பேசிக்கிறாங்களாம். தான் கேட்டதை உண்டவாறு நாராயணன் உரைக்க அதை கேட்ட பெண்கள் மூவரும் மகிழ்ந்தனர். மாமா, நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க. ஊர் மக்கள் சொல்றாங்க சரி, ஆனா நீங்க ஒரு நாளாவது இந்த வீட்டுல உள்ள எல்லாரையும் ஒரு சின்ன மோட்டிவேஷன் பண்ணிருக்கீங்களா இந்த வீட்டு பொம்பளைங்களுக்கு? மெல்ல தன் மனதில் இருப்பதை வெளிப்படுத்த ஆரம்பித்தாள் மகிழ்வதினி. ஏய் வதனி, என்ன பேசுற? கொஞ்சம் அமைதியாரு. தன் மனைவியை கையை பற்றி அடக்கினான் தனஞ்செழியன். இந்த வீட்டுல ஏதோ ஒரு குறை இருப்பதை அவள் சுட்டி காட்ட விரும்புகிறாள் என்பதை அறிந்த சங்கரமூர்த்தி அப்புச்சி, இல்லை தனா, உன் பொஞ்சாதி என்ன சொல்லணுமோ சொல்லட்டும், விடுலே என்றார். அதை கேட்டவளோ, இதத்தான் நான் சொல்ல வந்தேன். இப்படி என்னைக்காவது எல்லாரும் இருக்கிற இந்த இடத்துல அத்தை இல்லைன்னா அக்காவை பேச விட்டுருக்கீங்களா? நான் இந்த வீட்டுக்கு வந்த நாலு மாசத்துல ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எப்பவுமே பொண்ணுங்க இந்த வீட்டுல அடங்கியே தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அவங்களுக்கு நீங்க பாதுகாப்பு தரணும்னு நினைக்கிறீங்க, சரி, நான் தான் ஒத்துக்கிறேன். ஆனா அவங்களுக்கு கொஞ்ச நாளும் இந்த வீட்டுல ஒரு அங்கீகாரம் வேண்டாமா சொல்லுங்க? அத்தை அக்கா இப்படி இந்த வீட்டு மருமக எல்லாரும் ஓடி ஆடி வேலை பாக்குறாங்களே, ஒரு நாளாவது அவங்க கிட்ட வெளிப்படையா எல்லாரும் முன்னாடி பாசமா பேசி பேசியிருப்பீங்களா? எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறேன் நீங்க, அப்படித்தான் எப்பவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா இந்த வீட்டுல இப்போ அப்படி இல்லை. பொம்பளைங்க தனி, ஆம்பளைங்க தனி, அப்படித்தான் இருக்காங்க. அது நல்லாவே தெரியுது மாமா. ஏன் மாமா அன்னைக்கு மேகலை வளகாப்பு போடணும் அத்தை தானே சொல்லி ஜோசியரை கூப்பிட சொன்னாங்க. அவர் சொன்னதால தானே நீங்க சரின்னு சொல்லி ஜோசியரை கூப்பிட்டீங்க. ஒரு வார்த்தை இந்த வீட்டு பொம்பளைங்க கிட்ட கேட்டீங்களா சொல்லுங்க? சரி அதை விடுங்க. இப்ப சாப்பிட்றீங்களே நீங்களும் எங்க கூடவே உட்கார்ந்து சாப்பிடுங்க, எதுக்கு தேவையில்லாம நின்னுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேக்குறீங்களா இந்த வீட்டு பொம்பளைங்க கிட்ட? அதை எப்படி கேட்பீங்க? இது காலங்காலமா பரம்பரை இந்த வீட்டில் இருக்கிற கட்டளை அப்படித்தானே? இதனால அவங்களுக்கு எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் லாஸ் ஆகுது தெரியுமா? சமையலறை தினமும் காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நைட்டு பத்து மணி வரைக்கும் தான் படுக்கிறாங்க. வீட்டில் தானே இவங்க இருக்காங்க, இஷ்டத்துக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு நாளாவது கொஞ்ச நேரம் அவங்க உட்கார்ந்துருக்கிறத யாராவது பார்த்துருக்கீங்களா சொல்லுங்க? அதுக்காக நான் அவங்க எல்லாரையும் வீட்டு வேலை செய்ய சொல்லலை, அவங்கள கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணுங்க, ஆதரவா இருங்கன்னு தான் சொல்றேன். அழகான கூட்டு குடும்பம், ஆனா எதுக்கு உங்களுக்குள்ள இந்த தாழ்வு மனப்பான்மை? இது நல்லா இல்லை. இப்போ இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் ஒன்னா இருக்காங்கன்னா அதுக்கு நிச்சயம் அத்தை தான் காரணம். அவங்க எங்க மேல காட்டுற அன்பு தான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வராம இருக்கு. அப்படி எல்லாரையும் பாத்துக்கிற அவங்களுக்கு நீங்க ஏன் ஒரு அங்கீகாரம் தர மாட்டேங்கிங்க? இப்ப நான் இவ்வளோ சொல்றேன்ல, அது அவங்க மனசுல கூட இருக்கும், ஆனா அதை அவங்க வெளிப்படுத்திக்க மாட்டிக்காங்க. அப்படியே தன்னை பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. பொறுமையாக அவர்களுக்கு விளங்கும்படி மென்மையாய் கூறினாள் மகிழ்வதனி. அதை கேட்ட அனைவரும் உண்மை உணர்ந்து அமைதியாக இருக்க பேச வேண்டிய அனைத்தையும் பேசி முடித்த மகிழ்வதனி அவரின் பதிலை எதிர்பார்க்காமலே மாடி ஏறி தன்னறைக்கு சென்றாள். மன்னிச்சிருங்க ஐயா, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா, நான் அவளுக்கு புரிய வைக்கிறேன் கூறிய தனஞ்செழியன் எழுந்து அவளின் பின்னே செல்ல மற்ற அனைவரும் உணவினை கூட மறந்து அவரவர் அறைக்கு சென்று முடங்கினர். தன்னறைக்கு வந்த தனஞ்செழியன் மனைவியிடம் பேசப்போக அதற்குள் பெட்ஷீட்டை போர்த்திவிட்டு பேச தயாராக இல்லை என்பது போல் படுத்திருந்தாள். அவளிடம் இப்போது பேச முடியாது என்பதை உணர்ந்தவன் வழக்கம்போல் பாயை விரித்து தரையில் படுத்து அவள் கூறியதில் இருக்கும் கூற்றை யோசிக்க ஆரம்பித்தான். மறுநாள் விடியல் ராஜேஸ்வரியின் அலறல் ஒலி அந்த வீட்டையே கதிகலங்க வைத்தது. அனைவரும் பதறி அடித்துக் கொண்டு சத்தம் வந்த இடத்திற்கு ஓடினர். சங்கரமூர்த்தி அப்புச்சியின் அறைக்குள்ளிருந்து ஓசை வருவதை கேட்டு விரைய அங்கே தன் நெஞ்சை பிடித்து கொண்டு மூச்சுக்கு ஏங்கி துடித்து கொண்டிருந்தார். எலதனா காரை எடுலே, மாதவா தூக்கு அப்புச்சிய என்ற வெங்கடாச்சலம் அவரை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டல் விரைய மற்ற அனைவரும் பதற்றத்துடன் சென்றனர். தன்னால் தானே அவருக்கு இந்த நிலையோ என்றெண்ணிய மகிழ்வதனி குற்ற உணர்வில் தவித்தாள். மருத்துவமனை வந்ததும் ஸ்ட்ரெச்சரில் வைத்து கொண்டு செல்ல அவரின் விழிகளோ மகிழ்வதனியை காண அவளை நோக்கி கை நீட்டினார். அதனை கண்டவள் வேகமாய் அப்புச்சியை நெருங்க, சின்ன பொண்ணு நீ, எனக்கு புரிய வச்சிட்டமா, நான் உன் குடும்பத்துக்கும் மட்டும் இல்லாம என் குடும்பத்துக்கும் எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன்னு மூச்சுக்கு சிரமப்பட்டு ஏங்கி நெஞ்சு வலியுடன் கூற, ஏனோ அந்த நொடி தன் கரங்களை பற்றி கொண்டு தந்தை துடித்த துடிப்பும் அவரின் முகமும் நினைவு வந்தது. அப்பா அப்பா என்று விட்டது போல் இன்று தன்னை விட்டு சென்று விடுவாரோ என்ற நினைவில் வீறிட்டு கத்தினாள் மகிழ்வதனி. அவள் தந்தையின் இழப்பின் போது ஆதரவில்லாமல் அனுபவித்த வேதனை இன்றும் அனைவரின் விழிகளுக்கு புரிய தன் மனைவியை வந்து வேகமாய் தாங்கினான் தனஞ்செழியன். நன்றி.